Hello guys, welcome back our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா, பஸ் ட்ராவல் வந்து ட்ராவல் பண்ணுற நிறையா பேசஞ்சருக்கு தான் அந்த அவேர்னஸ் வீடியோ. கவர்மெண்ட் பஸ்ஸோ ஆம்னி பஸ்ஸோ ட்ராவல் பண்ணுற எல்லா பேசஞ்சருக்கும் தான். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா கர்னூலில் ஒரு மல்டி ஆக்சல் ஸ்கேனியா வந்து ஃபயர் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 பேர் வந்து இறந்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த 20 பேருக்கு ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த 20 பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேராக காப்பாற்றிடலாம்னு நான் நினைக்கிறேன். அந்த 10 பேராக அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 20 பேர் இறந்துருப்பாங்க. 20 பேரில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில பேரை காப்பாற்றிருக்கலாம். எதனால் காப்பாற்ற முடியலன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பெருசாக அவேர்னஸ் இல்லை. ஏன்னா ஒரு ட்ராவல் பண்ணுற ஒரு கம்ஃபர்ட் எதிர்பார்க்குறீங்க, படுத்து தூங்கிட்டு காலைல ஏஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் போகிறீங்க. அதுமாதிரி நிறைய இது இருக்கும் உங்களுக்கு. ஒர்க் ரிலேட்டடாக ஒரு இதுதான் நீங்கள் ஆம்னி பஸ்ஸை சூஸ் பண்ணி வர்றது, ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸை சூஸ் பண்ணி வர்றது. இதுலேருந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் தெரியணுன்றதுக்காக நான் வீடியோ மேக் பண்ணுறேன். கைஸ், இந்தமாதிரி ஒரு சம்பவம் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா, சப்போஸ் ஆக்சிடென்ட் ஆனாலோ இல்லை ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனாலோ எப்படி தப்பிக்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். கைஸ், இந்த ஆக்சிடென்ட்லேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 வழி இருக்குது, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட் பார்த்தா மொத்தம் 2 விதம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்போசிட்லேருந்து யாரும் நம்மளை இடிக்கிறது, நம்ம வண்டியில் ஏதோ கோளாறு ஆகியோ, நம்ம வண்டியில் மோஸ்ட்லி வந்து கோளாறு ஆகாது. சப்போஸ் நம்ம வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்ம வண்டியில் ஏதாவது ஃபால்ட்டாக இடித்தாலோ இல்லை ஆப்போசிட்டில் வந்து வண்டி இடித்தாலோ எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்க்கணும். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஃபயர் ஆக்சிடென்ட். இது மொத்தம் 2 தான் ஒரு வண்டியில் நடக்கிறதுக்கு கம்ஃபர்ட். எல்லா வண்டியில் பார்த்திங்கன்னா ஈவனாக நடக்கிறது 2 தான். இது வந்து எப்படி தப்பிக்கிறதா நம்ம பார்க்கணும், சரிங்களா? ஆக்சிடென்ட்னா எப்படி தப்பிக்க வேண்டிய நீங்கள் முதல் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேனிக் ஆகக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பயப்படக்கூடாது. ஏன்னா நீங்கள் இந்த பேனிக் ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து நீங்களும் சேஃபாக வெளில தப்பிக்க முடியும், உங்கள் கூட இருக்கிறவங்களும் மற்ற பேசஞ்சர்ஸையும் நீங்கள் தப்பிக்க முடியும். வந்து நான் ஒரு டிரைவர். இப்போ என்னோடய இந்த தொழிலில் நான் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன நடக்கும், ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் எல்லாம் பார்த்து தான் நாங்கள் இதில் வந்திருக்கோம். எங்களோட இது பார்த்திங்கன்னா ஒரு 100% வந்து எங்களால் அந்த இது கொடுக்க முடியும். ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலும் எங்கள் உயிரை தாண்டி உங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற ஒரே இது பார்த்திங்கன்னா எங்களோட டிரைவரோட இதுதான். யார் கைஸ், ஒரு பஸ்ஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. ஒரு டிரைவர், ஒரு கோ டிரைவர், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அட்டெண்டர் இருப்பாங்க, சரிங்களா? சப்போஸ் ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ வந்து அந்த 3 பேரும் பார்த்திங்கன்னா 100% வந்து உள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளமோ இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஆச்சுன்னா எங்கள் உயிரை தாண்டி உங்களை காப்பாற்றணும்னு தான் நாங்கள் முதல்ல நினைப்போம். ஏன்னா எங்கள் தொழில் வந்து அப்படிப்பட்ட தொழில் தான் டிரைவரோட தொழில். யாரும் வந்து தனக்கு நம்மளை இதை காப்பாற்றிக்கணும்னு எந்த ஒரு டிரைவரும் நினச்சதும் இல்லை. இது வரைக்கும் நான் அப்படிப்பட்ட ஆளையும் பார்த்ததும் கிடையாது. முழுக்க முழுக்க நம்மளை நம்பி வந்தவங்களை காப்பாற்றணும்னு சொல்லி பார்க்குற டிரைவருங்க தான் அதிகம். புரியுதுங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வந்து பேனிக் ஆகக்கூடாது. ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்டோ வந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு பேனிக் ஆகக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண, பேனிக் ஆகிட்டிங்கன்னா ரொம்ப வந்து உங்களையும் நீங்கள் சேஃபாக வெளில தப்பிக்க முடியாது, உங்கள் கூட அந்த பேசஞ்சரையும் தப்பிக்க வைக்க முடியாது. புரியுதுங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணால் பேனிக் ஆகக்கூடாது. ரெண்டாவது நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா சீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஹேமர் இருக்கும். இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்த ஹேமர் இருக்கும். இந்த ஹேமரை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா, அடியில் வந்து பிளாஸ்டிக் தான் இருக்கும். நீங்கள் பிளாஸ்டிக் லைட்டாக புல் பண்ணி நீங்கள் இழுத்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் வந்து பிரேக் ஆகி வெளில வந்துடும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள ஹேமர் இருக்கும். இந்த பேக் கிளாஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக எதாவது வச்சு உடச்சாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உடைக்க முடியாது. அந்த ஹேமரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு ஊசி மாரி ஒரு இது இருக்கும். அந்த சுற்றிரோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமர் இருக்கும். அது வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, நார்மலாக ரெண்டு கிளிக் பண்ணிங்கனாலே உடஞ்சிரும். அது உடஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் சார் ஏதோ இந்த சைட்லேயோ இந்த சைட்லேயோ நீங்கள் ரெண்டு புஷ் பண்ணிங்கன்னா அந்த ஹேமர் வச்சு தட்டினீங்கன்னா உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இப்படியும் தப்பிச்சிக்கலாம். ரெண்டாவது வந்து நம்ம இந்த எட்ஜஸில் வந்து நம்ம கீறும், நம்ம உடம்புல பாடியில் ஸ்க்ராட்ச் ஆகும், அடிப்படும் அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடியை பிரேக் பண்ணதுக்கப்புறம் இந்த பில்லோ உங்களுக்கு பெட்ஷீட் இருக்கும். அந்த பெட்ஷீட்டை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தள்ளிங்கனாலும் தள்ளிடும். ஏன்னா இந்த கிளாஸ் வந்து நம்ம உடம்ப வந்து அப்படிலாம் ஒன்றும் கிழிச்சிடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைமண்டு எப்படி சொல்கிற கல்கண்டு மாரி இருக்கும் பார்த்தீங்களா. நீங்கள் பிரேக் பண்ண உடனே கல்கண்டு மாரி அங்கங்கே அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும். தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாகவே கீழே விழுந்துடும். நீங்கள் இப்படியும் தப்பிச்சிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தப்பிக்கிறதுக்கான இது பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு வழி. ரெண்டாவது வழி நான் காட்டுறேன் வாங்க. கைஸ், ரெண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாங்க பார்ப்போம். அப்படியே உட்காரு. கைஸ், ரெண்டாவது வழி தப்பிக்கிறதுக்கான வழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் தான். எமர்ஜென்சி எக்ஸிட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இதுக்கு ஒரு ஹேமர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து உங்களுக்கு கிளாஸ் வரும். இந்த கிளாஸ் வந்து நீங்கள் பிரேக் பண்ணதுக்கப்புறம் உள்ள லிவர் இருக்கும். அந்த லிவரை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கொண்டு வா, பக்கத்தில் கொண்டு வா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் the class. First இந்த கண்ணாடியை வந்து இந்த ஹேமர் வச்சு பிரேக் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஒரு ஹேண்டிலை வந்து நீங்கள் புஷ் பண்ணி வெளில இழுக்கணும். அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா push the door. Door open பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் டோர்லாம் கிடையாது. இது வந்து ஒரு நார்மல் டோர் தான். சென்சார் டோரில் தான் ஒரு சில டோர் வந்து ஓப்பன் ஆகாது, அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இது வந்து அந்த ப்ராப்ளமே வரும். இதோட மெத்தட் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு தாப்பால் போடுறோம் பார்த்தீங்களா, கேட்டை லாக் பண்ணுறோமா, அதோட மெத்தட் தான் இது. எதுக்கு கூட இந்த நம்ம இதை கொடுத்துருக்கோம், இந்த சேஃப்டி பர்பஸ் இந்த கண்ணாடி கொடுத்துருக்கோம்னா, சப்போஸ் வண்டியில் என்ன பேசஞ்சர் வரும்போது குழந்தைங்க என்ன ஓப்பன் பண்ணாமல் வெளில விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம அந்த இதையும் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பிரேக் பண்ணுறதுக்கு இந்த ஹேமர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹேமரை நீங்கள் உடச்சிட்டு புஷ் பண்ணிட்டு வெளில வந்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு டோர் தான், சரிங்களா. நீங்கள் வந்து டோர் ஓப்பன் ஆகாத இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆம்னி பஸ்ஸில் இந்த பிரச்சனையே வராது. இந்த டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் சேஃப்டியாக ரெண்டாவது தப்பிச்சிடலாம். நீங்களும் தப்பிக்கலாம், உங்கள் பேசஞ்சர் கூட உங்கள் கூட வர ஆளுங்களையும் நீங்கள் தப்பிக்க வச்சுக்கலாம். இதுதான் ரெண்டாவது ஒரு வழிமுறை. கைஸ், இது எப்படி ரெண்டாவது வந்து இந்த சிஸ்டம் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்றதை காட்டுறோம் பார்த்தீங்கன்னா, இது நார்மல் ஒரு இதுதான், ரொம்ப சென்சார்லாம் கிடையாது. சும்மா நார்மல் ப்ரெஸ் பண்ணி பாருங்க. ப்ரெஸ் பண்ணால் புஷ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும், சரிங்களா. இவ்வளோ தான், பெருசாக ஒரு இதெல்லாம் கிடையாது, நார்மல் தான்.
கைஸ், லாஸ்ட்டாக நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் ஒன்று இருக்குது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 எக்ஸிட் வரும். இதை கரெக்டாக இந்த இடத்த நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா இந்த டாப் அப்படியே வந்து ரிமூவ் ஆகிடும். 1, 2, அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இன்னொன்று இருக்கும். மொத்தம் 3 எக்ஸிட். கரெக்டாக பார்த்தீங்களா? ஓப்பன் ஆயிடுச்சா? இதே தான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓப்பன் ஆயிடுச்சா? இப்போ வந்து லைட்டாக மூவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக மூவ் ஓப்பன் ஆகிடும். 1, இது 2, அப்புறம் பார்த்தீங்கன்னா 3. இதுவும் ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் தான். கைஸ், இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்ப உங்களை எப்படி அலர்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் ஒன்று அதை மட்டும் சொல்லி ஆகணும். அது வண்டி நான் அந்த ஃபீச்சர் வந்து நம்ம வண்டியில் கண்டிப்பாக இருக்குது. நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தூக்கத்தில் இருப்பீங்க. ஒரு நார்மலாக இது நடந்தாலும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரிய போகிறதுக்கு தெரியாது, ஏன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கனால. அந்த டைமில் எங்களால் வந்து உங்களுக்கு என்ன எப்படி அலர்ட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் வந்து அலாரம் சிஸ்டம் இருக்குது. அலாரம் சிஸ்டம் ஃப்ரண்ட்டில் பட்டன் இருக்கும். ரெண்டாவது வந்து பேசஞ்சர் உள்ளேயே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா உள்ளே வந்து பட்டன் இருக்கும். அந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் சரி அலாரம் அடிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃபுல் ஹோல் சீட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலாரம் சவுண்டும் சரி வண்டியில் பிளிங்காகி பிளிங்காகி லைட் ஏரியா பிளிங்காக எரிய ஆரம்பிக்கும். அந்த வீடியோ வந்து அதை வந்து நான் அடுத்த இதில் போடுறேன், லாஸ்ட்டாக போடுறேன் பாருங்கள். அதனால் வந்து எங்களுக்கு உள்ளே ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா உங்களை வந்து அலர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் வெளில எங்களுக்கு பட்டன் இருக்கும், டிரைவர் சீட்டில் எங்களுக்கு பட்டன் இருக்கும், நாங்கள் ப்ரெஸ் பண்ணி உங்களை அலர்ட் பண்ணிடுவோம். நீங்கள் சப்போஸ் உள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு பேசஞ்சர் அளவில் வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது உங்களால் முடியல, உடம்பு முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா நீங்கள் வெளில வந்து கூப்பிடலாம். அப்படி வெளில வர முடியாத சுச்சுவேஷனில் வந்து அலாரம் பட்டன் வண்டியில் இருக்கும். எனி டைம் எவ்ரி டைம் அது ஒர்க்கிங் தான், ஒர்க்கிங்கில் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வண்டியில் என்ன ஸ்பெக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அலாரம் சிஸ்டம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகக்கூடாதுன்ற ஒரு சிஸ்டம் ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸ் எம்ஜி கிளைடர் பாடி. ரெண்டாவது வந்து இது ப்ரொமோஷன் வீடியோவோ பெருசாக அதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் எல்லோரும் போடுவாங்களே தவிர அதுக்கு முன்னாடி போட்டுமே நான் அதிகமாக பார்க்கல. ஏன்னா மக்களுக்கு கண்டிப்பாக அவேர்னஸ் வீடியோ வேணும். ஏன்னா நம்மளை நம்பி தான் ஒரு வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நிறைய ஆப்ரேட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ் வீடியோ போடுறது நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். ஒரு அவேர்னஸ் வீடியோ ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா ஒரு நல்லாயிருக்கும். அவங்க உங்களோட வண்டியில் ஃபியூச்சரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி போட்டிங்கன்னா மக்கள் ஏறவங்களுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி அந்த அலாரம் சிஸ்டம் ஒர்க் ஆகணும்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கைஸ், பேசஞ்சரோட அலாரம் சிஸ்டம் வந்து இதுதான். பார்த்திங்கன்னா எல்லா சீட்லேயும் இருக்கும். உங்களுக்கு எல்லா சீட்லேயும் ஒரு ஒரு சீட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சீட்லேயும் கொடுத்துருப்போம். உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சினா நீங்கள் இது பிளிங்க் பண்ணலாம். பிளிங்க் பண்ணால் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் ரைட் அந்த ஒயிட் கலர் லைட் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஓப்பன் எரிய ஆரம்பிக்கும். ஹோல் பஸ்ஸே பார்த்தீங்கன்னா ஃபுல் லைட்டிங்ஸு எரிய ஆரம்பிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர் அந்த லைட் வெளிச்சத்தில் எழுந்துருவாங்க. எழுந்ததுக்கப்புறம் சரி, ஏதாவது ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எல்லாம் வெளில வர ஆரம்பிச்சிருவாங்க. இதான் ஃபஸ்ட் நம்ம அலாம் சிஸ்டம் ஒன்று. டிரைவர் சைடில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. நம்மளோட டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அலாம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அலாம் சுவிட்ச் நமக்கு இருக்குது. நமக்கு ஏதாவது எப்படி அலர்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுவிட்ச் இருக்குது. அதை வச்சு மூலியமாக நான் உங்களுக்கு அலர்ட் பண்ணிடுவேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது என்ன, இது ஒரு புது ஃபீச்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க கைஸ். லேட்டஸ்ட் வேர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த எம்ஜி பாடியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபீச்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபயர் அலாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் இன்ஜினில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஸ்மோக்கோ இல்லை எரியற மாரி வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபயரை வந்து இது பண்ணிவிடும். நம்ம மேனுவலாக பண்ண தேவையில்லை. அதனால தான் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களுக்கு அந்த ஃபயரை இது பண்ணிடும். கைஸ், இந்த அலாரம் வந்து நான் எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். சுவிட்சு நான் போட்டேன் ஆல்ரெடி. உங்களுக்கு அந்த கீ இந்த சவுண்டு ஒன்று கேட்கும் பார்த்தீங்கன்னா. ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம அசால்ட் லைட், பார்க்கிங் லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். உங்களுக்கு கிளஸ்டர் பார்த்தாலே தெரியும். டபுள் சைடு ரெண்டு இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது உள்ளே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா, தெரியுதுங்களா? ஆட்டோமேட்டிக் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அலாரம் சுவிட்ச் ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து சவுண்டை வந்து தூக்கத்தை எழுப்பிடும். சவுண்டு உங்களுக்கு காமிச்சிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லைட்டும் வந்து ஃபுல்லாக சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பஸ் ஃபுல்லாகவே இருக்கும். சவுண்டு ஃபுல்லாகவே வரும். சரிங்களா கைஸ்? இந்த டோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் டோர் தான். நீங்கள் என்ன ஒரு இதாக இருந்தாலும் இந்த டோர் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். பார்த்தீங்களா? நார்மல் நம்ம வீட்டில் இருக்க லாக் மாரி தான். இது வந்து சென்சார் டோர்லாம் கிடையாது, நார்மலாக இதாகிடும். சப்போஸ் வந்து பின்னாடி டோர் உங்களுக்கு எமர்ஜென்சி எக்ஸிட் காட்டும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ரன்னிங்கில் ஓப்பன் ஆனால் அதுவும் உங்களுக்கு அலாரம் அடிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு அலாரம் அடிக்க ஆரம்பிக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்து இப்போ உள்ள சப்போஸ் இப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நாங்கள் ஏதாவது மாட்டிக்கிட்டோம், அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் ஆயிடுச்சுன்னா இந்த டோர் எப்படி ஓப்பன் பண்ணுறது நான் சொல்கிறேன். சப்போஸ் வெளியில் ஒரு இப்போ ரோட்டில் இருக்கிறவங்க எப்படி இந்த பஸ்ஸை ஓப்பன் பண்ணுறதுன்றதை காமிக்கும். சப்போஸ் உங்களால் வெளில வர முடியும். சப்போஸ் ரோட்டில் இருக்கிறவங்களால எப்படி இந்த டோரை ஓப்பன் பண்ண முடியுன்றதை அதையும் காமிச்சிடுறேன். எமர்ஜென்சி சுவிட்ச். கைஸ், இந்த பிரேக் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி பிரேக் பண்ணுற எப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. அந்த கிளிப்பெலாம் வந்து அங்கே நடுவில் நடுவில் ஆட் பண்ணுறேன். அதை பார்த்துக்கோங்க. எப்படி எப்படி நம்ம நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எப்படின்னு அதை பார்த்துக்கோங்க.
好，谢谢你，你看我。
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக முடிச்சிட்டேன். நம்மளோட வண்டியோட சேஃப்டி பர்பஸ் எல்லாமே முடிச்சாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஃபயர் அலார்மோட சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க புதுசாக எம்ஜி கிளைடரில். ரெண்டாவது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் ஒன்றும் கிடையாது. இது சேஃப்டி முழுக்க முழுக்க சேஃப்டி பர்பஸ் ஒன்று வீடியோ மட்டும்தான், சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா ஆம்னி பஸ்ஸில் அந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவையான டைமில் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக அந்த வீடியோ. ரெண்டாவது வந்து உங்கள் ட்ராவல் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லைக்லாம் ஒன்றும் தேவையில்லை, கமெண்ட் ஒன்றும் பண்ண தேவையில்லை. இந்த விஷயத்தில் ஏதாவது வேறு ஏதாவது உங்களுக்கு விஷயம் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே, ட்ராவல் பண்ணுற எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும். அவங்க தப்பு நாளைக்கு ஏதாவது ஒரு நடக்கக்கூடாது, யாருக்குமே இந்த விஷயம் ஒரு எந்த ஒரு விபத்து நடக்கக்கூடாது. சப்போஸ் எதுவுமே நம்ம கையில் கிடையாது இல்லையா, இயற்கை தான் முடிவு பண்ணுறது. அதனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று அந்த அசம்பாவிதம் நடக்கிறப்ப அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக யாருக்கா ஒரு ஆளாவது அந்த மாரி ஒரு இதில் தப்பிச்சா அது எனக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அதுக்காக அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுறது, மற்றபடி வேறு எதுக்காகவும் கிடையாது. சேஃப்டி பர்பஸ் ஆல் இதாக முடிச்சாச்சு. ரெண்டாவது லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லணும். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், அந்த வீடியோ போட்டிருப்பேன். எம்ஜி கிளைடர் என்ன ஒரு நல்ல விஷயம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்து அலாம் சிஸ்டம் ஒன்று, இது ஃபயர் அலாம் சிஸ்டம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து ஃபயர் ஆனால் அந்த ஸ்மோக் அந்த டேங்கை வச்சு நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக வந்து உள்ள இன்ஜினில் ஹீட் ஆகி ஸ்மோக் ஏதாவது ஒன்று ஆட்டோ வந்து ஃபயர் ஆக ஆரம்பிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே என்ன பண்ணுறோம், அந்த ஓப்பன் ஆகி அந்த இன்ஜினில் இருக்க ஹீட்டை வந்து இந்த நார்மலாக இதாக்கிடும். மேனுவலாக பண்ணுறது வந்து ஆட்டோமேட்டிக். ஏன்னா உள்ளே இருக்கிறது ஃபயர் ஆகி எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு அந்த ஸ்மெல்லு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது என்ன பண்ணணும்னா அந்த சென்சார் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை இது பண்ணி அந்த டேங்கில் இருக்கிற கேஸை எக்ஸ்போஸ் பண்ணி அதை அணைச்சிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அலாம் சிஸ்டம் கண்டிப்பாக ஆன் ஆகிடும். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் நம்ம வண்டியில் இருக்குது. நம்ம வண்டியில் இல்லை, இப்போ இருக்கிற முக்கால்வாசி வண்டியில் எல்லா வண்டியிலும் இது இந்த இது இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது சேஃப்டி பர்பஸ் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதை உங்களுக்கு தேவையான டைமில் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நடுவில் நடுவில் அந்த கிளிப்பை ஆட் பண்ணுற பாருங்கள், எப்படி எப்படி தப்பிக்கணும், அந்த கிளாஸ் எப்படி பிரேக் பண்ணுறது சொல்லியிருப்பேன். ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டால் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் உங்களுக்கு போட்டு வரேன், அதை பார்த்துக்கோங்க. இதை நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். Stay tuned guys, bye.